கன்னியாகுமரியில் கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை படகில் சென்று பார்வையிட ஆன்லைன் மூலம் டிக்கெட் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது அமைச்சர் கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம் திருவள்ளுவர் சிலை கண்ணாடி பாலம் ஆகியவற்றை சுற்றுலா பயணிகள் படகில் சென்று பார்த்து வருகிறார்கள் தமிழக அரசு நிறுவனமான பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் படகு போக்குவரத்தை நடத்துகிறது இதற்காக பொதிகை குகன் விவேகானந்தா ஆகிய மூன்று படகுகள் தினமும் எட்டு மணிக்கு இயக்கப்படுகின்றன முதல் மாலை நான்கு மணி வரை தொடர்ச்சியாக இந்த படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது இந்த படகில் பயணம் செய்வதற்கு நபர் ஒருவருக்கு காத்து நிற்காமல் நேரடியாக செல்வதற்கு வீதமும் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது சீசன் மற்றும் பண்டிகை கால தொடர் விடுமுறை நாட்கள் வாரத்தின் இறுதி நாட்களில் அதிகளவில் சுற்றுலா பயணிகள் படகில் பயணம் செய்கிறார்கள் இதனால் சுற்றுலா பயணிகள் கொளுத்தும் வெயிலிலும் கொட்டும் மழையிலும் பல மணி நேரம் காத்திருந்து அவர் படும் நிலை ஏற்பட்டு வருகிறது இந்த நிலையில் போக்குவரத்திற்காக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் ஆன்லைன் டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்த உள்ளது இந்த ஆன்லைன் டிக்கெட் வசதியை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்தார் ஆன்லைன் மூலம் டிக்கெட் விற்பனை செய்யும் நிகழ்ச்சி துவக்க விழாவில் குமரி மாவட்ட கலெக்டர் அழகு மீனா மாநில உணவுக் கழக தலைவர் சுரேஷ்ராஜன் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் கன்னியாகுமரி பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக மேலாளர் முருகபூபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர் போக்குவரத்துறை சாலை போக்குவரத்து அமைச்சரவர்களும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நடவடிக்கைகளை எடுத்து இன்று இந்த ஆன்லைன் சேவை இதன் மூலம் உலகின் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவரும் கன்னியாகுமரிக்கு வரை பரவி போது இந்த ஐயன் வள்ளுவர் துறையையும் கண்ணாடி இலை பாலத்தையும் விவேகானந்தர் பாறைக்கும் சென்று டிக்கெட் புக்கிங்க கியூல காத்திருக்காம அவங்க ஆன்லைன்ல இது ஒரு மிகப்பெரிய நல்ல இதனால வந்து கூட்ட இங்கு குறையும் நீங்க இருக்கக்கூடிய அந்த சதவீத பயணிகள் வருகை கூடியிருக்க அப்ப ஏழாயிரம் எட்டாயிரம் வந்து பன்னெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் என்று வரக்கூடிய சுனசீக்கம் பதினாயிரம் வரை மக்கள் வரக்கூடிய ஒரு நிறைவு ஏற்பட்டிருக்கிறது இதுவரை பாத்தீங்கன்னா பதினாறு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து சென்றிருக்கிறார்கள்

செய்யப்பட்டிருக்கு அதுல ஒன்னா யாரும் போகலன்னா ஒரு இயற்கை சூழ்நிலை வரலன்னா திரும்ப அந்த படத்தை ஒரு